Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் அண்ட் ஸ்டோன் வச்ச முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். வீடியோவுக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். இந்த சூப்பரான ரிங் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதா ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த ரிங் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. வேணுங்கிறவங்க எதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 150 ருபீஸ் வரும். இது ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் தான் பார்க்க போறோம். நல்ல ஒரு வெயிட்டான செயின். இது பாத்தீங்கன்னா அந்த ஹூக் முத கொண்டு தங்கத்துல உள்ள அந்த செயின்ல உள்ளது மாதிரியே தான் இருக்கும். பின்னல் வந்து லாங் பின்னல் தாலி செயின். இது ஷார்ட் பின்னலுக்கும் லாங் பின்னலுக்கும் வித்தியாசம் இருக்கும். ரெண்டுமே தங்கத்துல இருக்கிற அதே டிசைன் தான். உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. செயின் நல்ல ஒரு வெயிட்டாவுமே இருக்கு. ஒரு 5 பவுன் செயின் என்ன மாதிரி வெயிட் இருக்குமோ அதே மாதிரி சைஸ் அண்ட் வெயிட் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு ஃபினிஷிங். 24 இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. இந்த சூப்பரான தாலி செயினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 990 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். க்ளோஸ்அப் வியூல இந்த மாதிரி தான் இருக்கு. டிசைன் நல்லா பாத்துக்குங்க. ஃபிளெக்சிபிள் நல்லாவே இருக்கும். தங்க செயின் எந்த மாதிரியான ஃபிளெக்சிபிள்ல இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ கியூட், ரியல் கோல்டு லுக்லேயே தான் இருக்கு. அடுத்ததா பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுதான் ஷார்ட் பின்னல் தாலி செயின். இப்ப ஷார்ட் பின்னலும் லாங் பின்னலும் உங்களுக்கு ஒன்னா ஷோ பண்றேன். அப்போ வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இதுவுமே 4.5 பவுன் இருக்கும். பாருங்க. இப்போ ஷார்ட், இது வந்து லாங் பின்னல். அடுத்து இது வந்து ஷார்ட் பின்னல். ரெண்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஒரு சிலர் இந்த மாதிரி வியர் பண்ண ஆசைப்படுவாங்க, ஒரு சிலர் அந்த மாதிரி வியர் பண்ணுவாங்க. இதுவுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ்ல வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங். தங்கம் இல்லைன்னு நீங்க சொன்னா மட்டும்தான் தெரியும், அந்த அளவுக்கு ஃபினிஷிங் சூப்பராகவே இருக்கும். இதுவுமே உங்களுக்கு 950 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சூப்பரான லட்சுமி அம்மன் உருவம் வச்ச ஒரு முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். இது சைடுக்கு சைடு உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒயிட் அண்ட் கிரீன் கலர்ல. ரொம்பவே சூப்பரா இருக்கு லுக் வைஸ் பார்க்கும்போது. இது ஃபார்மிங் இல்ல, கவரிங் தான். ஆனா ரியல் கோல்டு லுக்ல தான் இதுவுமே இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. நம்ம கிட்ட கவரிங்கா இருந்தாலும் பிரீமியம் குவாலிட்டி, ஸோ பாக்குறதுக்கு நல்லாவே இருக்கும்.
இதுவுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ்ல வந்துடும். ஷார்ட் பின்னல் தாலி செயின்ல தான் இதுவுமே கொடுத்துருக்காங்க. நீங்க டாலர் ஆட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஹூக் தனியா இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதுவுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 680 ருபீஸ் வரும். 680 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ க்யூட், பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. அதுவும் அந்த ஸ்டோன்ஸ் அல்டிமேட். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான ஃபார்மிங் முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். இது நல்ல ஒரு வெயிட்டாவே இருக்கு. இதுல அந்த பால்ஸ் உங்களுக்கு கோல்டு பால்ஸ் எந்த மாதிரி இருக்குமோ அதே டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு லுக்ல தான் இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. செயின் நல்லா வெயிட்டாவுமே இருக்கு. டோட்டலா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரும். நல்ல ஒரு ஃபினிஷிங், ப்ரீமியம் குவாலிட்டி ஃபார்மிங் தான். ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 990 ருபீஸ் வரும். 990 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம இதே மாதிரியான பால்ஸ் முகப்பு செயின் வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ க்யூட், க்யூட்டான ஒரு டிசைன். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான ஸ்டோன் முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். இது உங்களுக்கு ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல இருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கு. செயின் பாத்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் செயின்ல தான் கொடுத்துருக்காங்க. டோட்டலா 24 இன்ச்சஸ் வரும். சூப்பரான ஸ்டோன் முகப்பு செயினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 680 ருபீஸ் வரும். 680 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். இதுவுமே ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்ச முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்த மாதிரி செயின்ஸ் நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். சூப்பராகவே சோல்ட் அவுட் ஆன ஒரு டிசைன். இது டோட்டலா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரும். இதுவுமே பாக்ஸ் கட்டிங் செயின்ல தான் கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. செயின் நல்லா வெயிட்டாவுமே இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 ருபீஸ் வரும். 750 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள் செயினோட லுக் வைஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்கள் வேற டாலர் ஆட் பண்ணணும், எனக்கு வேற ஹூக் வேணும்னு ஃபர்ஸ்டே நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது கேட்டுட்டீங்கன்னா அந்த ஹூக்குமே நாங்கள் சேர்த்து ஆட் பண்ணிடுவோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல உள்ள முகப்பு செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த டிசைனுமே நமக்கு நல்ல ஒரு பேர் வாங்கி தந்த ஒரு டிசைன் சொல்லலாம். இது நம்ம வீடியோஸ் போட்டிருந்தது வேற லெவல்ல வியூஸ் போயிருந்து வேற லெவல்ல சோல்ட் அவுட்டும் ஆயிருந்துச்சு. இதுல இப்போ நம்ம பிங்க் வித் ஒயிட் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இதுவுமே நிறைய பேர் வாங்கிட்டீங்க. இப்பதான் நான் வீடியோல ஷோ பண்றேன் இந்த கலர்.
இதுவுமே சூப்பரான பாக்ஸ் கட்டிங் செயின்ல தான் அட்டாச் பண்ணியிருக்கு. 24 இன்ச்சஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 780 ருபீஸ் வரும். 780 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதில் மல்டி கலர் இன்னுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நிறைய மல்டி கலர் ஆர்டர் வந்துகிட்டே இருக்கிறதுனால அது ஸ்டாக் வச்சுட்டு தான் இருக்கும். அது வேணுங்கிறவங்க அதையுமே நீங்கள் வாங்கிடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்ததுல முகப்பு டிசைன் வேற மாதிரி இருக்கும், இது டிசைன் வேற மாதிரி. ரெண்டுமே நல்லா வெயிட்டான ஒரு செயின் தான். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரியல் கோல்டு லுக்ல தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 990 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அதே மாதிரி ஒரு முகப்பு செயின் தான். இது வந்து சைஸ் சின்னதாக இருக்கும். 950 ரூபா வரும். ரெண்டுமே ஒரே டிசைன் தான், பட் சைஸ் டிஃப்ரெண்ட் வரும். இப்போ நம்ம பார்க்குறது பிகினிங்லேயே ஒரு முகப்பு செயின் நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பேன். அந்த முகப்பு செயின் தான். முகப்போட டிசைன் வந்து டிஃப்ரெண்ட் தெரியணுங்கிறதுக்காக இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சூப்பரான ரிங் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். டோட்டலாக 21 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபிள் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன் செல்வி, நீங்க தான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா லைக் 29 ஆல் கலெக்ஷன் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you ma'am. நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கணும். அந்த சேம் டைமே வாட்ஸ்அப்ல எங்களை கான்டாக்ட் பண்ணணும். அப்பதான் அனலைஸ் பண்ண முடியும். உங்க கிஃப்ட்டை நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதும் நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.